ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ரிட்ஜ் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நான் ஃப்ரிட்ஜில் வந்து என்ன வச்சுருக்கேன், எப்படி வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க
வந்து உள்ளே என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம்
வாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 3 முட்டை வச்சுருக்கேன். முட்டை 3 இருக்குது. சரியானதுக்கப்புறம் நான் வாங்கி இதில் வச்சுக்குவேன். அடுத்து ஒரு சின்னதாக ஒரு ஜாம் டப்பி, ஒரு மிட்டாய் ஒன்றே ஒன்று இருக்குது. அப்பப்போ மிதுன் எடுத்து சாப்பிட்ருவான். ஒரு 2 ஹோமியோபதி டேப்லெட் இது. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மை தடுப்பு. இது வந்து இந்த வெயில் நேரத்தில் எல்லாருக்கும் அம்மை போடும்ல, இந்த மாத்திரை வந்து காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் நாலு, நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் 4, 3 நாள் சாப்பிட்டோம்னா அம்மை போடாது. அதுக்காக தான் இது நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு தடவை வாங்கினா 5 வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாமா. அதனால நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். சாப்பிட்டு விட்டு நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். அப்புறம் பேரிச்சம்பழம் பாதி சாப்பிட்டுட்டு இருக்குது. மேலெல்லாம் ரப்பர் பேண்டு போட்டு வச்சுருக்கிறேன், சாப்பிட்டுட்டு மிச்சம். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்ட் பேக்கெட் இருக்குது. இதுலேயும் பூஸ்ட் பேக்கெட் இருக்குது. இது கொஞ்சம் இருக்குது. இது காலியானதுக்கப்புறம் நான் இதுலேருந்து கட் பண்ணி இதில் கொட்டி வச்சுக்குவேன். அப்புறம் பால் பாக்கெட் ஒன்று இருக்குது. அப்புறம் கல்கண்டு, இது வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் வச்சுருக்கேன். இங்கேயும் முந்திரி திராட்சை, இதுலேயும் முந்திரி திராட்சை ஏலக்காய் கொட்டி வச்சுருக்குவேன். இதுலேயும் முந்திரி திராட்சை ஏலக்காய் கொட்டி வச்சுருக்குவேன். அது வந்து இது காலியானதுக்கப்புறம் அதுலேருந்து கட் பண்ணி இதில் போட்டு வச்சுருவேன். அப்புறம் தண்ணி, இது வெயில் நேரமாக இருக்கா, மிதுனுக்கு வந்து ஐஸ் வாட்டர் வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். நாங்களும் குடிப்போம். அதனால 2 பாட்டில் தண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கீழே இங்கே பார்த்தீங்கன்னா ஊறுகாய் பாக்கெட்டு இப்போ தான் வாங்கிட்டு வந்துருக்கணும், பிரிக்கல. அப்புறம் ஜாம், கெச்சப்பு, இது வந்து மிதுனுக்கு வாங்கியிருக்கோம். இது வந்து அடிக்கடி வச்சு கேட்பாங்கிறதுனால நாங்கள் சின்ன பாக்கெட் தான் வாங்கியிருக்கோம். அது தீர்ந்தோன்னே எடுத்துக்குவோம். இது ரொம்ப நாங்கள் கொடுக்க மாட்டோம், அதனால் சின்ன பாக்கெட்டு. அது மாதிரி இது வந்து சாஸு, இதுவுமே சின்ன பாக்கெட் தான். இது வந்து ஃப்ரைட் ரைஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணிக்குவேன். அது எப்பயாவது தான் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்வோம், அடிக்கடி செய்ய மாட்டோம். அதனால் தீர்ந்தோன்னே வாங்கிக்கலாம். இதுவும் சின்ன பாக்கெட்டு. அப்புறம் நெய் பாக்கெட்டு ஒரு 2 இருக்குது. அப்புறம் கீழே கீழே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நன்னாரி சர்பத்து. இது வெயில் நேரமாக நம்ம சர்பத் போட்டு குடிச்சிக்கலாம்ல, அதனால வாங்கி வச்சுருக்கோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவு எல்லாமே மாவு ஐட்டம். இது வந்து வெளியிலெல்லாம் வச்சா வண்டு வச்சிருதுங்கனால நான் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு உள்ளே வச்சுக்குவேன். இது என்ன மாவுனா கடல மாவு. அப்புறம் இது சிகப்பு அரிசி மாவு. இது வந்து புட்டு செய்யலாம், எதுவும் செய்யலாம். அப்புறம் இது திணை மாவு. இது கஞ்சி வைக்கலாம், அதுக்காக வாங்கி வச்சிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அரிசி மாவு. இது உளுந்து மாவு. இதுவும் வந்து கஞ்செல்லாம் வச்சுக்கலாம், அதுக்காக வாங்கி வச்சிருக்கேன். எல்லாம் யூஸ் பண்ணிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிருக்கேன். இதுல வந்து இஞ்சி போட்டு வச்சுக்குவேன். இப்போ இஞ்சி இல்லை, இதான் இருக்கு, காலி ஆயிடுச்சு, வாங்கணும். அப்புறம் இப்போ இங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு வச்சிருக்கோம் பாருங்க. இங்க பாருங்க, ஒண்ணுமே இல்லை. இதுக்குள்ள ஒண்ணும் வைக்கல நானு, இது மட்டும்தான் இருக்கு. ஐஸ் கட்டி தண்ணி தேக்கும், அது மட்டும்தான் இருக்கு. அப்புறம் இங்கேயுமே ஒண்ணும் இல்லை, இதுலயும் எதுவுமே இல்லை. இங்க பாருங்க, இங்க என்ன வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா மிளகா வச்சிருப்பேன் டப்பில போட்டு. வெளில எல்லாம் வச்சோம்னா காஞ்சி போயிடும். இங்க மிளகா வச்சிருக்கேன் இதுல. அப்புறம் இது என்ன, மல்லி சரியாயிடுச்சு. மல்லி சட்னி வச்சோமா காலி ஆயிடுச்சு, வாங்கணும். இது என்னன்னா புதினா. இது வந்து புதினாலாம் வாங்கிட்டு வந்ததை வச்சு இதுக்குள்ள வச்சிருக்கேன், எடுத்துக்கலாம், தேவைப்படும். அப்புறம் இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்பயுமே அரைச்சி இதுல வச்சிருவேன் நான், காலியானதாக வச்சு. அப்புறம் இது கருவேப்பிலை. கருவேப்பிலையும் அப்படியே உருவி வச்சிருப்பேன். சமைக்கும் போது அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம்ல. அடுத்து ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது என்ன, தேங்காய். தேங்காய் திருவி வச்சுக்குவேன். கொஞ்சம் தான் இருக்கு, காலி. அடுத்து இதுல எல்லாம் மாவு, இது ரெண்டும் மாவு, இட்லி மாவு. இது ரெண்டுத்துலயும் இட்லி மாவு வச்சிருக்கேன். இதுவும் கருவேப்பிலை. இதுல கொஞ்சம் இது வந்து பழைய கருவேப்பிலை, அது புதுசு, அதனால இது போட வேணாம்னு வச்சிருக்கேன். இதுலயுமே காய் தான் வச்சிருக்கேன். இங்க பாருங்க, முட்டைக்கோசு பாதி இருக்கு, சமைச்சிட்டு பாதி. மாங்காவும் அதே மாதிரி சமைச்சிட்டு பாதி மாங்காய் இருக்கு. முருங்கைக்காய். இப்ப கீழே பாத்தீங்கன்னா இதுக்குள்ளேயே காய்கறி தான். இது வந்து காய், தக்காளி, கொத்தரங்காய், அவரைக்காய் இதெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். வெண்டைக்காய், பீட்ரூட் இதெல்லாம். அப்புறம் இங்க ஒரு மாங்காய் இருக்கு. இது என்ன சொரக்காய். இது காய்கறி வச்சுக்கிறது. அவ்வளவுதான். இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜு. எப்படி வச்சிருக்கேன்னு பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரிட்ஜு வந்து எப்பயுமே இப்படி தான் இருக்கும். நான் இப்படி தான் வச்சுருப்பேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.